بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினத்திலே நாம் ரமதானுக்கு பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த தொடரிலே முதலாவது ஹதீஸாக அபு அய்யூப் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை அறிய இருக்கின்றோம். அபு அய்யூப் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் சாம ரமதான தும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால் ஃபகஅன்னமா சாம தஹ்ர குல்லஹ், ரவாஹு முஸ்லிம். எவர் ஒருவர் ரமதான் மாதத்திலே நோன்பு வைத்து அதை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வாலிலே ஆறு நோன்பை வைக்கின்றாரோ அவர் காலம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை அடைவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸ் ரமதானுக்கு பிறகு ஷவ்வாலிலே ஆறு நாட்கள் நோன்பு நோற்பதனுடைய சிறப்பை நமக்கு தெரிவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யார் ஒருவர் ரமதான் மாதத்திலே நோன்பு வைத்து அதற்கு அடுத்து வரக்கூடிய அந்த அடுத்த ஷவ்வால் மாதத்திலே ஆறு நோன்புகளை யார் வைப்பாரோ அவர் காலம் முழுவதும், காலம் என்றால் இங்கு அது வருடத்தை குறிக்கும், வருடம் முழுவதும் நோன்பு நோற்றவரை போன்றவராவார். அப்படிப்பட்ட நன்மை அவர் வந்து பெறுவார். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்பு. ஆக இதை நாம் இந்த ஆறு நோன்பை வைக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்ட சிறப்புகள் இதில் இருப்பது இன்னும் ஒரு வகையிலே இது வந்து நம் நோன்பு மீது நமக்குள்ள அன்பையும் முஹப்பத்தையும் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஷவ்வாலுடைய இந்த ஆறு நோன்பு என்பது நோன்பின் பால் நமக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தையும் அன்ப அன்பையும் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அதனுடைய மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தின் அடையாளமாக இருக்கின்றது. ஏனென்றால் ரமதானிலே நோன்பு வைத்துவிட்டு ஆறு நோன்புகளை வைக்கக்கூடியவர் நோன்பின் மீது அவர் ஆர்வமாக இருக்கிறார், அதன் மீது அவருக்கு ஈர்ப்பு இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆக இந்த ஆறு நோன்புகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? வைக்க முயற்சி செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாளை அந்த மறுமை நாளிலே அல்லாவிடத்திலே நாம் விசாரணை செய்யப்படக்கூடிய அந்த நேரத்திலே கடமையான விஷயத்திலே நாம் குறைவாக அதை விட்டிருப்போமே என்றால், கடமையான விஷயத்திலே அலட்சியத்துடன் நாம் இருந்திருப்போமே என்றால், அதிலே சில குறைகளை நாம் வைத்திருப்போமே என்றால், நாம் செய்யக்கூடிய உபரியான வணக்கங்கள் அதற்கு பகரமாக ஆக்கப்பட்டு அல்லாவின் தரப்பிலிருந்து நமக்கு சிறப்பு கிடைக்கின்றது.
நாம் செய்யக்கூடிய உபரியான வணக்கங்கள் நாளை மறுமை நாளிலே நமக்கு எப்படி அது பலன் தருகின்றது என்பதாக பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தொழுகையை குறித்து அல்லாஹ் விசாரிப்பான். அந்த நேரத்திலே அவர் த கடமையான தொழுகையிலே அலட்சியத்துடன் இருந்திருப்பார். அந்த நேரத்திலே அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? நரகத்திலே போட்டுவிட மாட்டான், தண்டனையை உடனடியாக கொடுத்திட மாட்டான். என் மாறாக என்ன செய்வான்? அல்லாஹ் கூறுவான், உந்துரு, பாருங்கள், ஹல்லி அப்தி மின் தத்தவ்வு, என்னுடைய அடியானிடத்திலே உபரியான தொழுகைகள் இருக்கின்றதா? அவன் இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது கடமையான தொழுகைகளோடு உபரியான தொழுகைகளை ஏதாவது தொழுந்திருக்கின்றானா என்பதை நீங்கள் பாருங்கள் என்று சொல்லப்பட்டு, ஃபயுகம்மலு பிஹா மன் தகஸ மினல் ஃபரீதா, அவன் கடமையிலே அவன் வைத்த அந்த குறைகள் உபரியானவைகளை கொண்டு அது நிரப்பப்படும், முழுமைப்படுத்தப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது வெறும் தொழுகையில் மட்டுமல்ல, மாறாக ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், சும்ம யகூனு சாயிரு அமலிஹி கதாலிக், எல்லா அமல்களும் இதை போன்றே செய்யப்படும். ஆக கடமையான விஷயத்திலே நாம் இழைக்கக்கூடிய தவறுகள் உபரியான வணக்கங்களை கொண்டு முழுமைப்படுத்தப்படும். இது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கண்ணியமாக அவனுடைய ரஹ்மத்தின் வெளிப்பாடாக இருக்கின்றது. ஆக நாம் இந்த ஷவா இந்த ஷவ்வாலுடைய ஆறு நோன்புகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? வைக்க முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சிறப்பை நமக்கு தருவானாக. இன்னும் எப்படி வைக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது தொடர்ந்து ஆறு நோன்புகளை தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்று வைத்து விடுவது சிறந்ததாக இருக்கின்றது. அவ்வாறு இயலவில்லை என்றால் மாதத்தினுடைய ஆரம்பத்திலே மூன்று நோன்புகள், இறுதியிலே மூன்று நோன்பு வைக்கலாம். அல்லது அந்த மாதத்திலே எப்பொழுது வேண்டும் என்றாலும் ஒன்றன் பின் ஒன்றாக இல்லை என்றால் விட்டு விட்டும் என்ன செய்து கொள்ளலாம், ஆறு நோன்புகளை நாம் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் தொடர்ந்து ஆறு நோன்புகளை வைப்பது சிறந்ததாக இருக்கின்றது. ஏனென்றால் ரமதான் முடிந்திருக்கும் அந்த நேரத்திலே நோன்பு வைப்பது இலகுவாக இருக்கும். ஆனால் நாம் சற்று தாமதப்படுத்தினோம் என்றால் நோன்பு வைப்பது அது கொஞ்சம் சிரமமாக ஆகிவிடும். ஆக நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாம் கருத்தில் கொண்டு எப்படி எது நமக்கு ஏதுவாக அமைகின்றதோ அந்த அடிப்படையிலே நாம் என்ன செய்ய வேண்டும், நோன்பை வைக்க வேண்டும். இன்னும் யாருக்கு ரமதானுடைய நோன்பு கதாவாக இருக்கின்றதோ முதலிலே அவர் தன்னுடைய கதாவுடைய நோன்பை முழுமைப்படுத்திவிட்டு அதன் பிறகு இந்த ஷவ்வாலுடைய ஆறு நோன்புகளை வைக்க வேண்டும் என்பதையும் நாம் நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எந்த விஷயங்களை தெரிந்து கொண்டோமோ அதன் அடிப்படையிலே நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. ஷவ்வாலுடைய ஆறு நோன்புகளை வைத்து காலம் முழுவதும் வருடம் முழுவதும் நோன்பு வைத்த சிறப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.